அவனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வந்து பேட்டி எடுத்து அதை ஒரு நிகழ்ச்சியாக பண்ணிட்டு இருந்தார். அந்த நிகழ்ச்சியில நான் உதவி இயக்குனர். உடனே இவரும் அஜயன் பாலாவும் நான் போனதுக்கு பிறகோ அல்லது நான் அவர் போனதுக்கு பிறகோ அவர் தான் ஃபர்ஸ்ட். அதில் வந்து அவர் உதவி இயக்குனர். நாங்கள் பல ஊர்களுக்கு போவோம். அவர்கள் எல்லாம் வந்து ஒரு விளம்பர படம் கூட எடுக்காத ஒரு தொழில் நிறுவனம், பெரிய நிறுவனம் நடத்திட்டு இருப்பாங்க. அவர்களை பேட்டி எடுப்போம். அவர்களுடைய கடையையோ அல்லது நிறுவனத்தினுடைய சில ப்ராடக்ட்ஸையோ பேட்டி எடுக்கும் போதே ஷூட் பண்ணி அதை ஒரு ட்ரை ஒரு ட்ரை ஒரு விளம்பர படமாக எடுத்து அவர்களுடைய பேட்டியும் கலந்து ஒரு மிக மலிவான விலையில இருபதாயிரம் ஐம்பதாயிரம் அந்த மாதிரி லெவலில் வந்து அதை பேட்டியாக வெளியிடுவார் அவர். அது ஒரு அரை மணி நேரம் ராஜ் டிவியில் வந்தால் எங்களுக்கு ஒரு ஐயாயிரம் மூவாயிரம் அவ்வளோதான் லாபம் கிடைக்கும். அதில் எங்களுக்கு ஒரு சின்ன சம்பளம் கொடுப்பாரு. அப்படி அந்த வேலையை செஞ்சார். அதுக்கு பிறகு அவங்களுடைய மனைவி ஒரு புத்தகம் எழுதி கொடுத்தாங்க. அவங்க ஒரு இன்ஜினியர், இன்ஜினியரிங் காலேஜினுடைய ப்ரொஃபஸர். அந்த புத்தகத்தை வெளியிட்டார். அந்த ஒரு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு நாங்கள் வந்து சென்னையில் இருக்கிற எல்லா இன்ஜினியரிங் காலேஜுக்கும் போயிருக்கோம். டூ வீலர் வச்சுக்கிட்டு ஒரு பத்து இருபது இன்ஜினியரிங் காலேஜஸ்க்கு நல்ல வெயிலில் வேர்க்க வேர்க்க போயிட்டு திரும்பி அங்கே போய் அங்கே இருக்கிற அது வந்து அந்த புத்தகத்தை பாடத்திட்டத்தில் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு அங்கே இருக்கிற ப்ரொஃபஸர்ஸ்க்கு அந்த புத்தகத்தை கொடுத்துட்டு வருவார். போய் அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். ஒரே ஒரு புத்தகம். அதுக்கு பிறகு ஒரு ஒரு காலேஜ்லையும் சேர்ந்து முப்பது முப்பத்தைந்து காலேஜில் அது பாடத்திட்டத்துக்குள்ளார சப்டெக்ட், அதாவது ஒரு நான் டீடைல் மாதிரி அது வந்து ச சப்போர்ட்டிவான டெக்ஸ்ட் புக்காக பயன்படுத்தப்பட்டது. அந்த புத்தகத்துக்கு பிறகு இன்ஜினியரிங் காலேஜினுடைய ப்ரொஃபஸர்ஸ்ட கான்டாக்ட் எடுத்து அதன் மூலமாக நாலஞ்சு புத்தகம் வெளியிட்டாரு. இன்றைக்கு நந்தா பெரியசாமி சொன்னதை போல ஆயிரம் புத்தகம் மீட் பண்ணோம் இல்லையா? அன்னைக்கு மீட் பண்ண அன்னைக்கு அவரோட பேசிட்டு இருக்கும்போது உங்களுக்கு பிடித்த படங்கள் என்னன்னு கேட்டாரு. நான் மூன்றாம் பிறை அப்படின்னு சொன்னேன். அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையை அவரோட நான் இணக்கம் கொள்வதற்கு அவருக்கு ரொம்ப போதுமானதாக இருந்தது. அப்ப அவர் வந்து அவர் உடனே வந்து சில படங்கள் பத்தி பேச ஆரம்பிச்சார். அன்னைக்கு அவர் பேசின படங்கள் தான் சாருலதா. சாருலதா படத்தால நான் பார்த்ததில்லை, குரோசாவாவுடைய படங்கள் பார்த்ததில்லை. நான் பார்த்து வளர்ந்தது எல்லாமே மண்வாசனை, முதல் மரியாதை, மௌனராகம், நாயகன், உதிரி பூக்கள் இந்த போன்ற படங்கள். சரி, கும்பகோணத்திலிருந்து வரும்போது நான் பார்த்த படங்கள் நல்ல தரமான படங்கள். அப்படி பார்த்த படங்கள் மற்ற கமர்ஷியல் படங்கள், முரட்டுக்காளை போன்ற படங்களோ அல்லது சகலாலோலன் போன்ற போன்ற இந்த படங்கள் தான் பார்த்து வந்திருக்கேன். சென்னைக்கு வந்ததுக்கு பிறகு இவர் போன்ற நண்பர்களை சந்திக்கும் போது அவர் வந்து முதல் முதல்ல குரோசாவா என்ற வார்த்தையை என் காதில் ஓதியவர் வந்து பாரதி தான். அதற்கு பிறகு சென்னை பிலிம் சொசைட்டியில போய் நாசர் சார் வந்து நாசர் சார்ட்ட நான் அசிஸ்டண்டா சேர்ந்தேன். அவங்க வந்து என்னை சென்னை பிலிம் சொசைட்டியில் சார் சேர்த்து விட்டாரு. அதுக்கு பிறகு பார்த்த படங்கள் தான் இந்த மாதிரி படங்கள்லாம். ஆகவே அவர் நல்ல ரசனை உள்ளவர். கவிதை, நாவல், சிறுகதை இது போன்ற ஒரு இலக்கிய பின்புலம் உள்ள தரமான கதைகளை அப்பயே சொல்வாரு. அவருக்காக நான், லிங்குசாமி, பாலாஜி சக்திவேல், நந்தா பெரியசாமி போன்றவர்கள்லாம் போய் ஒரு கதை, ஐயா என்ற ஒரு கதை, அந்த கதையை நாங்கள் பேசணும். அது படமாக எடுப்பதற்காக நெப்போலியன் அப்போ நல்ல பீக்கில் இருந்த டைம் அப்போ அந்த டயத்தில் வந்து அந்த கதையை பண்ணுற வேண்டியது ஒரு அப்பா பையன் கதை. அது பண்ண முடியாமல் போச்சு. ஆனால் அதற்காகவும் அவர் சோரலை தொடர்ந்து போராடுவார். வெவ்வேறு வேலைகள் செய்தார். ஆனால் முப்பத்தி ரெண்டு வருடங்கள், என்ன நைன்டி டூ, அதில் ஒரு எட்டு வருஷம், இதில் ஒரு இருபத்தி நாலு, முப்பத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு மறுபடியும் வந்து அவர் வந்து தன்னுடைய விட்ட கனவை அழியாத கோலங்கள் டூ என்ற ஒரு படமாக அவர் எடுத்தார். ரொம்ப அற்புதமாக எடுத்திருந்தார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இவ்வளவு சிம்பிளான ஒரு ஃபில்ம் மேக்கிங், ரொம்ப அழகான ஒரு படத்தை பார்த்து மிரண்டு போற அளவுக்கு ஒரு விஷுவல்ஸ் ரொம்ப தரமா எடுத்திருந்தாங்க. அழியாத அதில் நாசர், ரேவதி, அர்ச்சனா இந்த பேர் வச்சு ரொம்ப அருமையான ஒரு கதை. அதே போல் இந்த ட்ரீம் கேர்ள் இந்த படத்தை ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி, இருபது நாளைக்கு முன்னாடி அதை போட்டு காமிச்சாங்க இதே தேட்டரில். ஒரு பொண்ணு நமக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே என்று ஏங்குற மாதிரியான ஒரு க கனவு இருக்கு. அந்த கனவு அடையிறதுக்கு கனவே ஒரு எதிரியா இருக்கு. அது வந்து படத்துல பாருங்க, ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த படத்துல வந்து ட்ரீம் கேர்ளாக டைட்டில் வச்சாச்சு. ஆனா வர்ற கதாநாயகி அப்படி இருக்கணுமே. ஆனால் வந்து அற்புதமான ஒரு கதாநாயகி வந்திருக்காங்க. ட்ரீம் கேர்ள் என்ற டைட்டிலுக்கு பொருத்தமான ஒரு நல்ல அழகான பேர் என்ன, ஹரிஷா. அருமையா நடிச்சிருக்காங்க, நல்லாவும் இருக்காங்க, நல்லாவும் வருவாங்க. அவர்.